அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல பங்குனி உத்திரம் எந்த தேதியில எந்த கிழமையில வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பங்குனி உத்திரம் அப்படின்னாலே முருகப்பெருமானோட ஆலயங்கள்ல வந்து சிறப்பான நிகழ்வுகள் நடைபெறுவது வழக்கமான ஒன்று. பங்குனி மாதத்துல வரக்கூடிய தேர், பங்குனி தீர்த்த காவடி, பாத யாத்திரை அப்படின்னு நம்ம சொல்லிட்டே போலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று பங்குனி உத்திரம். மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திர நன்னாள்ல முருகப்பெருமானோட ஆலயங்களுக்கு சென்று அவரை வணங்கி அவரது அருளை பெறுவோம். தமிழ் மாதங்கள்ல வரக்கூடிய ஒவ்வொரு விழாக்கள் பற்றின பதிவு நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.